அப்படி உள்ளங்கோயில் உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம்னார். உள்ளங்கோயில் உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம்னா அப்புறம் கோயில் எதுக்கு, கும்பாபிஷேகம் எதுக்கு, திருவிழா எதுக்கு?
தானே.
ஒருத்தர் ஒருத்தர் கும்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் தானே. தமிழர் பண்பாடே வணக்கம் சொல்றது இல்லைன்னு ஒருத்தர் சொல்றார். தமிழர் பண்பாடு வணக்கம் சொல்றது இல்லையா? வணக்கம்ங்கிறதுக்கு ஒரு அர்த்தமே இருக்கிறது. வா இணக்கம் கொள்வோம் என்றுதான் வணக்கம் சொன்னார்கள். அதை விட நீங்க இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்றது வாழ்க வாழ்க என்று.
ஓ.
அதுலயும் வளமுடன் வாழ்கன்னு சொல்லணும், ஆனா வாழ்க வளமுடன் மருவிருச்சு. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் அப்படி திருமூலர் பாடிய மூவாயிரம் பாடல்ல ஒரு பாட்டு தான் உள்ளம்பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் வல்ல பிராணார்க்கு வாயு பிரவாசம் அப்படின்னு திருமூலர் பாடிய திருமந்திரத்தம் என்ற புத்தகத்துல இருக்கு, அந்த நூலிலே இருக்கு. தமிழன் நூல்னு பேர் வச்சேன் புத்தகத்துக்கு, ஏன் தெரியுமா? நூல். தமிழன் எல்லாரும் முன்னோர்கள்லாம் முட்டாள்கள்னு பேசுது ஒரு கூட்டம். எவ்வளவு நுட்பமான அறிவு மிகுந்தவர்கள் இந்த தமிழர்கள். அதுலயும் நூல் என்று பேர் ஏன்? காதுள்ள ஊசியில நூல் நுழைந்தால் கிழிந்த துணியை தைக்க உதவும். காதுள்ள ஊசியில நூல் நுழைந்தால் கிழிந்த துணியை தைக்க உதவும். நல்ல ஞான நூல்கள் இந்த காது வழியாக நுழைந்தால் இதய கிழிசலை தைக்க உதவும்.
ஓஹோ.
அதுக்காக நூல் என்று பேர் வைத்தான். மறந்துட்டோமே, நல்லதை பூரா தேடுறது இல்லையே, எது தீமையா இருக்கோ அதைத்தானே தேடுறதுக்கு முன்முனைப்பா இருக்கிறோம்.